அக்கா, யோவான் 17:18 நீர் என்னை உலகத்தில் அனுப்பினது போல நானும் அவர்களை உலகத்தில் அனுப்புகிறேன்னு ஏசப்பா சொன்னாங்களே, இதை நம்ம எப்படிக்கா புரிஞ்சுக்கிறது?
அதுவா தம்பி, நம்ம கடைசியா அந்த காணாமல் போன ஆட்டின் உவமையிலிருந்து ஒரு சில பாடங்களை கத்துக்கிட்டோம் இல்லையா? அது ஏசப்பாவை விட்டு தூரமாக போன ஒரு பாவியை மட்டும் குறிக்காம பாவத்தினால மருள விழுந்து விட்ட நம்முடைய இந்த உலகத்தையும் குறிக்குது. அதாவது நம்முடைய உலகத்தை போல அநேக உலகங்கள் இருந்தாலும் அதுல பாவத்தினால விழுந்து போனது நம்முடைய இந்த உலகம்தான். இதை மீட்கிறதுக்கு தான் ஏசப்பா மற்ற உலகங்களை எல்லாம் விட்டுட்டு இந்த உலகத்துக்கு வந்தாங்க. அவர் எப்படி இந்த உலகத்தை மீட்க தம்முடைய ஜீவனையும் கொடுக்க வந்தாரோ அது போல வழி தவறி போனவர்களை மீட்கும் பொறுப்பை தேவன் நம்ம கிட்ட கொடுத்திருக்காங்க. யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவனால சமாதானத்தையும் ஆறுதலையும் எதிர்கால நம்பிக்கையையும் பெற்றிருக்கிறாங்களோ அவங்க எல்லாரும் இளைப்பாறுதலுக்காகவும் சமாதானத்துக்காகவும் ஏங்கி தவிக்கும் ஆத்துமாக்களை இயேசுவின் நாமத்தினால அவருடைய மந்தைக்கு திரும்ப கொண்டு வரணும்னு ஏசப்பா விரும்புறாங்க. அப்படி கொண்டு வராத பட்சத்துல அந்த ஆட்டை போலத்தான் மடிந்து போகும் வரை அந்த ஆத்துமாக்கள் அலைந்து திரிந்து கொண்டிருப்பாங்க. மீட்கும்படியாக ஒரு கரம் நீட்டப்படாதபடியினால ஒவ்வொரு நிமிடமும் அநேக நபர்கள் அழிவின் குழியில இறங்கி கொண்டே இருக்கிறாங்க. நம்ம சபைக்கு போகும்போது சபை அங்கத்தினர்களையோ சபைக்கு யாராவது புதுசா வந்தாலோ அல்லது நம்முடைய ஃப்ரெண்ட்ஸுகளை நம்ம பார்க்கும்போதோ அவங்க சமாதானத்துக்காக ஆறுதலுக்காக ஏங்கி தவிக்கும் போது இவங்க பயனற்றவர்கள் பொறுப்பற்றவர்கள்னு சொல்லி அவங்கள அலட்சியம் பண்ணாம அந்த நேரத்துல நம்ம அவங்களுக்கு காமிக்கிற அந்த சின்ன அரவணைப்பு அவங்கள அழிவின் குழியிலிருந்து மீட்டு அவங்களுக்கு ஜீவனை கொடுக்கும்படி இருக்கும். இதை வேற யாராவது செய்வாங்கன்னு இருக்காம அந்த கரம் நம்முடைய கரமாக இருக்கணும்னு சொல்லிதான் இந்த ஊழியத்தை செய்ய தேவன் நம்மளை இந்த உலகத்துக்கு அனுப்புறேன்னு சொன்னாங்க.
ஆமாங்க்கா, நானும் இது போல வேதனையில இருந்த அநேகம் பேரை அநேக நேரத்துல கண்டும் காணாதது போல இருந்திருக்கிறேன். நம்ம சொன்னா கேட்பாங்களா? வேற யாராவது அவங்களுக்கு உதவி செய்யட்டும்னு நினைச்சு அலட்சியம் செஞ்சிருக்கிறேன். ஆண்டவரால சமாதானம் பெற்றேனா அந்த சமாதானத்தை ஆண்டவருடைய நாமத்தினால மற்றவர்களோடு பகிர்ந்துக்க போறேன்க்கா.